Hello all, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் இருக்கிற ஒரு அழகான திபெத்தியன் செட்டில்மெண்ட், அப்புறம் ஒரு புத்திஸ்ட் டெம்பிளை தான் பார்க்க போகிறோம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பேர் கொல்லிகல். கொல்லிகல் வந்து கர்நாடகாவில் தான் இருக்குது. என்னதான் கர்நாடகாவில் இருந்தாலும் ஹாசனூர்லேருந்து கர்நாடகா போகிற வழியில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் இந்த இடம் வந்துடும். நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் திபெத்திய மக்கள் இங்கே வந்து குடியேறி அவங்களோட கலாச்சாரத்தையும் மதத்தையும் ஜீவனமாக்கி வளர்த்து வைத்திருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிறம்போது ஏதோ தாய்லாந்தில் இருக்கிற புத்தா கோயிலில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. இனிமேல் புத்தா கோயிலுக்கு போகணும், அவங்களோட கலாச்சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம வெளிநாட்டுக்கெலாம் போக வேணாம். ஏன்னா நம்ம ஊர்லேயே இவ்வளோ அழகான ஒரு இடம் இருக்குது. இந்த கோவிலோட நிறங்கள், ஆர்கிடெக்சர், அந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் எல்லாம் நம்மளுக்கு ஒரு ஃபாரின் ஃபீல் கொடுக்கும். இன்சைட் போனாலே மிகப்பெரிய ஹால் இருக்கும். மத்தியில் புத்தா ஸ்டாச்சு ரொம்ப அழகாக அலங்கரித்து வச்சுருப்பாங்க. கோவிலோட வால்ஸில் நிறைய பெயிண்டிங்ஸ் இருக்கும். அவங்க history, life lesson, spiritual stories எல்லாம் வந்து அந்த பெயிண்டிங்ஸ் மூலியமாக அவங்க ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரே லுக்லேயே நிறைய விஷயம் சொல்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு சில நிமிஷம் அங்கே உட்காந்தாலே மனசு ஒன்றும் சொல்லாமல் காம் ஆகிவிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைங்க இங்கேயே வாழ்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் திபெத்திய குடும்பங்கள்லேருந்து வந்தவங்க. சில பேர் இங்கே பிறந்தவங்க, சில பேர் தூரத்துல இருந்து வந்து இந்த மடத்தோட ஹாஸ்டல் மாதிரி இடத்துல தங்கிட்டு இருக்காங்க. காலை நேரம்ல எழுந்து தியானம் பண்ணுவாங்க. பிறகு ரெகுலர் கிளாஸஸ் படிப்பாங்க. அதே நேரத்தில் திபெத்திய மொழி, கலாச்சாரம், அவங்களோட பாரம்பரிய பாடல்கள், மந்திரங்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது இந்த மடத்தில். இந்த மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க என்னோட சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.